ஓம் ஞானமுட்டீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு கேது சேர்க்கை இருந்தால் பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. ஒரு ஜாதகத்துல வந்து குரு கேது சேர்க்கை இருக்கு அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம்? குரு பகவான் வீடுகள்ல தனுசு மீன ராசியில கேது பகவான் இருந்தால் குரு கேது சேர்க்கை. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் கேது பகவானும் எந்த ராசியில சேர்ந்திருந்தாலும் குரு கேது சேர்க்கை. குரு பகவான் நட்சத்திர சாரங்கள்ல கேது பகவான் இருந்தாலும் சரி, கேது பகவான் நட்சத்திர சாரங்கள்ல குரு பகவான் இருந்தாலும் சரி, குரு கேது சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த அமைப்பு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து வாழ்நாள்ல வந்து பெரும் கடன்கள் கண்டிப்பாக உருவெடுக்கும். குரு கேது சேர்க்கை அப்படின்னாலே கேல யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. ஆனால் நடப்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும் கடன், கோடியா கோடி கோடியாக கடன் கண்டிப்பாக இருக்கும். குரு கேது, ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லட்சரியான ஒரு வாழ்க்கை, கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு முழுமையான முழுமையான கிரகம். இந்த இறைவன், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். அந்த இறைவனோடு கேது பகவான் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து தங்க நகை அடகு வைக்கிறது, பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து கடனை வாங்கி ஜீவனம் பண்றதுக்கு உண்டான சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் இந்த அமைப்பு. இந்த குரு கேது சேர்க்கைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெய்வ வழிபாடு நீங்க எடுக்க தெய்வ வழிபாடை நீங்க நிரந்தரமா எடுக்கும்போது உங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா தெய்வ வழிபாடு தான் இது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த தெய்வங்களை இந்த ஜாதகர் வந்து குரு கேது சேர்க்கை இருக்கிற ஜாதகர் வந்து தெய்வங்களை ரொம்ப விரும்பி வழிபாடு செய்வார். வழிபாடு செய்கிற காலங்கள்ல வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க மனநிலை எல்லாமே எப்படி இருக்குன்னா, என் குழந்தை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தைகளுக்கு அதை செய்யணும், என் குழந்தைக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டு இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டே இருப்பீங்க. இதனுடைய விளைவு உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா குரு அப்படின்னாச்சுன்னா க உங்க குழந்தை, கேது அப்படின்னாச்சுன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ குரு கேது சம்பந்தப்பட்டிருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி மாத்திரை மருந்து சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்கும். யாருக்கு இந்த குரு கேது சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை செக் பண்ணி பாருங்க. அந்த குழந்தைகள் வந்து வயிற்றுல எப்போ தணிக்குதோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு வந்து மருத்துவ செலவுகள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த குழந்தைக்கு மருத்துவ செலவு எடுக்கிறதுக்கு உண்டான சூழலும் இருந்துகிட்டே இருக்கும். சில குழந்தைகளுக்கே அந்த அமைப்பு இருக்குன்னா அந்த குழந்தை எப்போ வயிற்றுல தணிக்குதோ அந்த காலகட்டத்தில இருந்து தாய்க்கு பிரச்சனை தான். ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை மருந்து எடுத்து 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 குழந்தை பிறந்தவரும் பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு, சளி பிடிச்சிருக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இது போன்ற சூழல் கண்டிப்பாக இருக்கும். அப்போ குரு கேதுன்னு ஆன்மீகம் தானப்பா, ஆன்மீகத்துல போகும்போது என் குழந்தைக்கு இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக. அதுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை சொல்றேன். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் ஒரு மூணு நாளா இருந்து உணர்த்திய விஷயத்த இப்போ இந்த வீடியோ கூடப்பா, இந்த வீடியோ சொல்லு, இந்த பரிகாரத்தை கொடுன்னு சொல்லி என் அன்னை கொடுத்த விஷயத்தை தெளிவாக கொடுத்துட்றேன்.
குரு கேது சேர்க்கை இருக்குது. நீங்க ரெகுலரா நீங்க தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. என் குழந்தைகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும், அப்படி இருக்கணும், என் குழந்தைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டு இறைவன்ட்ட கேட்கிற விஷயம் பூதா இந்த இறைவன் என்ன பண்ணுவான்னாச்சுன்னா, இந்த மகன் காலங்காலமா நம்மளை ஆரம்பத்துல இருந்தே கேட்டுட்டு இருக்கிறான், இவனுக்கு என்ன கொடுக்கலாம், இவனுக்கு குரு கேது சேர்க்கை இருக்குது, அந்த குழந்தை பிறக்கிற குழந்தை வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் செலவு, மாத்திரை மருந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப என்ன பண்றது, இது எப்படி இந்த இறைவன் உங்களுக்கு மாத்துறாங்கிறத நான் சொல்றேன். உங்களுக்கு பெரும் கடனை உருவாக்கி கொடுப்பான். ஏன்? நீங்க பெரும் கடன்ல இருக்கும்போது அங்கே குழந்தைக்கு பாதிப்பு வராது, குழந்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு தேவையில்லாத செலவுகள் வராது. ஏன்னா குரு அப்படிங்கிறது நீங்க உங்க குழந்தைகளும் சேரும், உங்களுக்கும் சேரும். குழந்தை உங்களுக்காக உங்க குழந்தைகளுக்காக தேவையில்லா, அதாவது கௌரவத்துக்காக கடன் வாங்குறது, குழந்தைகளுக்கு அதை செய்யணும், ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், ஒரு கார் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்காக நீங்க கௌரவத்துக்காக கடனை வாங்கி வாங்கி நீங்க ஏற்றி வச்சிருப்பீங்க. அந்த கடனை உங்க குழந்தை அடைக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா குழந்தைக்கு பாதிப்பு வருமா? வரவே வராது. உங்க வீட்டில் நல்லா செக் பண்ணி பாருங்க. வீட்டில் வந்து தங்க நகைகள் நிறைய இருக்குது, எங்க வீட்டில் தேவைக்கு மீறி தங்க நகைகள் இருக்குது, தேவைக்கு மீறி எங்க வீட்டில் பணங்கள் இருக்குது, நாங்கள் சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏன் ஜாதகத்தில் குறுக்கு எது சேர்க்கை இருக்கப்பா, நீ சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் கடன்லாம் ஒன்றும் வரலையே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே உங்கள் குழந்தைக்கு தேவையில்லாமல் மாத்திரை மாத்திரை மருந்து, ஹாஸ்பிட்டல் செலவுகள், அறுவை சிகிச்சைகள், இது போன்ற விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் நீ சொல்ற மாதிரி எனக்கு நிறைய கடன் இருக்கப்பா, எனக்கு கடன் நிறைய தலைக்கு மேலே கடன் இருக்குது, கையில் வந்து காசு பணம் எதுவுமே இல்லாமல் எனக்கு இந்த குருகேது இருக்குது, என் குழந்தைக்கும் குருகேது இருக்குது, ஆனால் எனக்கு கடன் நிறையா இருக்குது அப்படின்னா அங்கே உங்கள் குழந்தை தேக ஆரோக்கியத்தோடு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த இறைவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகன் நல்லா நம்மளை வழிபாடு செய்கிறான், குழந்தைய பாதிப்பு கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்றது? குழந்தை பிறந்த காலகட்டத்திலிருந்து இந்த ஜாதகருக்கு கடனை ஏற்றி முதுகுல தூக்கி வச்சிருவோம். கடனை வச்சாச்சுன்னா கடனுக்காக இந்த பையன் ஓடு, என் மகன் மகன் ஓடிக்கிட்டே இருப்பான். கடனுக்காக ஓடும் பொழுது அங்கே குரு என்று சொல்லக்கூடிய கடன், குரு கேது கடனுக்காக நீங்க வாழ்க்கையில ஓடும் பொழுது அங்கே குழந்தை சுகமாக வாழும், ஹாஸ்பிட்டல் செலவு இருக்காது. உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு அந்த குழந்தையும் போராடி உங்களுக்கு கடன் அடைச்சு கொடுக்கும், அந்த குழந்தை சுகமாக வாழ்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் குரு கேது. கடனே இல்லை, நான் ஜீரோவில் இருக்கிறேன், கடன் இல்லாமல் ஜீரோவில் இருக்கிறேன்னா அங்கே நீங்க குழந்தை மருத்துவ செலவுக்காக கடன் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா குரு கேதுனா குருனா தங்கம், குருனா குருனா தங்கம், குருனா குழந்தை, குருனா கடவுள், குருனா பொருளாதாரம். இங்கே கேது சேரும்போது ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் சிறப்பாக வேலை செய்யும். பொருளாதாரத்தை தடை ஏற்படுத்தும், தங்க நகைகளை கொண்டு பேங்கில் கொண்டு அடகு வைக்கிற சூழல் உருவாகும். தேவையில்லாம இன்னொருத்தருக்கு சாட்சி கையெழுத்து போட்டு அந்த கடனை நீங்க கட்டுறதுக்கு உண்டான சூழலும் உருவாகும். உங்கள் கௌரவம் போறதுக்கு என்ன என்ன இந்த இந்த ஜாதகத்துல உங்க ஜாதகப்படி நீங்க என்ன கர்மாவில் அமைப்பில் பிறந்திருக்கீங்களோ அதன்படி உங்கள் கௌரவம் போவதற்கு என்னென்ன அமைப்பை செயல்படுத்த முடியுமோ அனைத்து விஷயங்களும் கேது பகவான் செயல்படுத்துவார். ஏன்னா குருனா எதையுமே பெருசாக்கி கொண்டு போற கிரகம். கேது பகவான் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணிக்கங்க, கடன் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கிரகம். அப்போ குரு வந்து எதையுமே பெருசா விரிவு பண்ணி கொண்டு கொண்டு போற கிரகத்தோட கேது பகவான், கடன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சேரும்போது அங்கே கடன் பெரிதாகி கொண்டே இருக்கும்.
கடன் பெரிதாகல அப்படின்னாச்சுன்னா குழந்தைகளுக்கு தேவையில்லாமல் ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை மருந்து அது பெருசாக போயிட்டே இருக்கும். நீளமாக ஒரு பட்டியலே போயிட்டு இருக்கும். போன வாரம் தானப்ப ஆஸ்திரேலியா குழந்தை பார்த்துட்டு வந்தா என்ன பண்ணுறப்ப அடுத்த ஒரு பிரச்சனை வந்துட்டு மறுபடியும் போகிறேன், இப்படி போகிற மாதிரி இருக்கும். அப்போ குழந்தைகளுக்கு நீங்கள் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு கடனை கண்டிப்பாக இந்த இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். அதுக்காக போய் இறைவனை போய் ஏன்ப்பா நீ எனக்கு கடனை கொடுத்தான்னு நீங்கள் திட்டுறதுனால, உங்கள் சாமி கும்பிடும்போது சாமியை வந்து மனசு உடஞ்சி பேசுறதுனால உங்களுக்கு வந்து எதுவும் நடக்க போகிறதில்ல. அந்த இறைவனுக்கு தெரியும், பையன் நல்லா சாமி கும்பிட்றான், உளுந்து உளுந்து கும்பிட்றான், நல்லா விரதம் இருக்கான், நம்மளுக்காக உளுந்து உளுந்து எல்லாமே செய்கிறான். அப்போது இந்த குழந்தையை நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் மேலே கடனை ஏற்றி வைக்குமே தவிர குழந்தைகளுக்கு பாதிப்பு கொடுக்காது. சரி, கடனை அடைச்சி கொடுத்துட்டா அப்படின்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதுதான் குரு கேது சேர்க்கை அடியேன் உணர்ந்த விஷயம். சரி, இதுக்கு பரிகாரம் என்ன எடுத்துக்கலாம்? இருக்குது, ஓகே, எனக்கும் இருக்குது, என் குழந்தைக்கு இருக்குது, இல்லை என் குழந்தைக்கு இருக்குது எனக்கு இல்லை, இல்லை எங்க எனக்கு இருக்குது குழந்தைக்கு இல்லை, நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்குதா? ஒன்றும் வேண்டாம். மாசத்துல மூணு நாள் மூணு பேருக்கு, நல்லா கேட்டுக்குங்க, மாசத்துல மூணு பேருக்கு நீங்கள் மூணு நாள் போனாலும் சரி, ஒரே நாள் செஞ்சாலும் சரி, மூணு பேருக்கு ஹாஸ்பிட்டலில் சின்ன குழந்தை பிரசவ பிரசவ வார்டுலேருந்து குழந்தை பிறந்து வெளியே வந்த உடனே அந்த குழந்தையை எடுத்து தொட்டில் தாயின் கையில் கொடுத்துட்டு அப்படியே தொட்டில் போடுறதுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, தொட்டில் வைக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் கீழே விரிப்பாங்க பாருங்க, தேங்காய் பூ டவல்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்களில் தேங்காய் பூ டவல்னு சொல்லுவாங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் தென் மாவட்டங்களில் தேங்காய் பூ டவல்னு சொல்லுவோம். நார்மலாக தலை ஊற்றுற துண்டு மாதிரி இல்லாமல் பூ மாதிரி இருக்கும். அந்த குழந்தைய கீழே கிடத்துறதுக்கு விரிக்கிறதுக்கு உண்டான ஒரு டவல், தேங்காய் பூ டவல் மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. மாசத்துல மூணு டவல் உங்கள் குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பு, கடன், கல்வி கடன் எல்லா விஷயமும் அடிபடும். ஏன்னா பிறந்த குழந்தை கடவுளுக்கு சமம், குருநாளே கடவுள், சரிங்களா? டவல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேது, தேங்காய் பூ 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 மாதிரி இருக்கிற டவல் எல்லாமே கேது பகவான். மொத்த டவலுமே கேது தான். அதில் தேங்காய் பூ டவல் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நீங்கள் முதுகு வலிக்காமல் இருக்க, சுகமாக அப்படி அந்த குழந்தை பட்டு மெத்தையில படுத்து தூங்குற சுகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த அந்த தேங்காய் பூ டவல் மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு மூணு குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. மாசத்துல ஒரு தடவை மூணு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எதுவுமே உருவாகாது. உங்களுக்கு கடன் எவ்வளவு இருந்தாலும் கடன் அடைப்பட்டு கொண்டே இருக்கும். கௌரவம் ஒரு நாள் வாழ்க்கையில போகாது. ஏன்னா நீங்க பிறந்த குழந்தை கடவுளுக்கு சமம், பிரம்மதேவனுக்கு சமம், என் தாய் முத்தாரம்மனுக்கு சமம், சிவனுக்கு சமம், சரிங்களா, நாராயணனுக்கு சமம் குழந்தை. அந்த குழந்தைக்கு நீங்க அப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்க வாழ்க்கையில வந்து கடனே இல்லை, குழந்தைகளுக்கு நோயே இல்லை. அதே சமயத்துல கேது அப்படின்னாச்சுன்னா என்னன்னு கேட்டா கொசு வலை அப்படின்னாலும் கேது பகவான் தான். அந்த குழந்தை நல்ல நிம்மதியா ஆரோக்கியமா தூங்குறதுக்கு ஒரு கொசு வலை ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. அது ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த நீங்க கொடுத்த நீங்க கொடுத்த தேங்காய் பூ டவல்ல அந்த குழந்தை தூங்கும் பொழுது, நீங்க கொடுத்த அந்த கொசு வலையில கொசுவோட தொந்தரவு இல்லாம அந்த குழந்தை தூங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை அங்கே இறைவன் அந்த நேரத்தில் உங்கள் கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அங்கே கருவறுப்பான்.
இது மாசத்துல மூணு தடவை செய்யலாம். அதே சமயத்துல சில ஜாதத்துல வந்து குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஆறு எட்டு இந்த மாதிரிலாம் தொடர்புல வந்துச்சுன்னா தோலை உரிச்சு தொங்க விட்டுரும். அந்த மாதிரிலாம் பிரி-, பிரிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். ஹாஸ்பிட்டலில் பிறந்து தாயின் வயிற்றுலேருந்து பிறந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த அறுவை சிகிச்சை செஞ்சு குழந்தை பிறக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தாய்மார்களுக்கும் அந்த குழந்தைக்கும் சேர்த்து அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த நேரத்தில் என்ன உணவு தேவைப்படும்? தாய் பாலை தவிர வேற எதுவுமே தேவைப்படாது. அப்போ அந்த தாய்க்கு வந்து நல்ல பால் ஊறுறதுக்கு உண்டான சத்துள்ள பொருட்களாக நீங்கள் வாங்கி சத்துள்ள உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க. ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இப்படி அந்த குழ அவங்க என்ன கேட்டுட்டு என்னென்ன பொருள் வேணுமோ அதை பூத பழம் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. நீங்கள் வாங்கி கொடுத்து தாய்க்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு செஞ்சதுக்கு சமமாயிரும். அதை செஞ்சுக்கிட்டே வரலாம். அதே சமயத்தில் மாத்திரை மருந்துகள் டாக்டர்ஸ் கேட்பாங்கல்ல, அறுவை சிகிச்சை பண்ணியாச்சுன்னா உடனே மாத்திரை மருந்து குளுக்கோஸு அது இதுன்னு எழுதி கொடுப்பாங்கல்ல, ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்டை வாங்குங்க. எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஆயிரம் வருதா ஐயாயிரம் வருதா, அதை அப்படியே கொண்டு போய் மெடிக்கலில் போய் வாங்கி நீங்கள் கொண்டு போய் கையில் கொடுத்து அந்த மாத்திரை மருந்தை மட்டும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கையில் உங்களால் முடிஞ்ச காணிக்கை மாதிரி ஒரு ஐநூறு ஆயிரமோ கையில் கொடுத்துட்டு உங்கள் நம்பரையும் கொடுத்துட்டு ஏதாவது தேவைன்னா எனக்கு கூப்பிடுங்கம்மா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தத்தெடுக்கிற மாதிரி, ஏன்னா கே குரு கேதுனா தத்தெடுக்கிறது, தத்தெடுக்கிற மாதிரி அந்த குடும்பத்தை நீங்கள் தத்தெடுக்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் செலவு உள்பட நோய் நொடி உள்பட எந்த கௌரவ குறைச்சல் எந்த விஷயமும் தொல்லை கொடுக்காது. உங்கள் கடனும் அடப்படும். கௌரவ கடன் சொல்லிட்டோம்ல, எந்த கடன் இருந்தாலும் அடைப்பட்டு போகும், எவ்வளோ கடன் இருந்தாலும் அடைப்பட்டு போகும். சத்தியமான உண்மை இது. மூணு நாளாக அந்த விஷயம் வந்து என் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ குடுறா குடுறா போய் அப்படின்னு சொல்லி எண்ணெய் கொடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இதை கொடுத்து விடு மக்களுக்கு வீடியோவில் போடு அப்படின்ட்டு. இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்குது. அப்போ இந்த விஷயத்தை நீ தொடர்ச்சியாக செய்யணும். இந்த மாத்திரை மருந்து, ஏன்னா குருனா குழந்தை, கேதுனா மெடிசன் சார்ந்த விஷயங்கள். மெடிசனா கேதுனா வெட்டி எடுக்கிறது, வெட்டுறது எல்லாமே கேது தான், கிழிக்கிறது வெட்டுறது தைக்கிறது எல்லாமே கேது தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அறுவை சிகிச்சையில இருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ அறுவை சிகிச்சை இல்லாமல் நார்மலாக பிறக்கிற குழந்தைக்கு பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது, அதுக்கும் பண்ணலாம். மாத்திரை மருந்துகள் அந்த குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை தானா வளரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பழமொழியை நான் என் இஷ்டத்துக்கு நான் இப்படி மாற்றிக்கிட்டேன். இன்னொரு குழந்தைகளுக்கு நீங்கள் மருத்துவ செலவுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது, இன்னொரு குழந்தை சுகமாக வாழ்வதற்கு நீங்கள் சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது, இங்கே உங்கள் குழந்தை இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை சத்தியமாக வாழும். அது எந்த மாற்றமும் கிடையாது. இதை பரிகாரமாக நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிங்க. மாசத்துல எதுக்கு மூணு பேருக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருன்னா மூணு, சரிங்களா? மூணா நம்பர் குரு. நீங்கள் மூணு தடவை நீங்கள் மறக்காம மா பத்து நாளைக்கு ஒருக்கா செஞ்சாலும் சரி, மாசத்துல ஒரே தடவை மூணு குழந்தைகள் செஞ்சாலும் சரி, செஞ்சுட்டு வாங்க. உங்கள் குழந்தை உங்கள் குழந்தை குரு கேது உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார்.
அடுத்து வந்து தெய்வ வழிபாடுன்னு நீங்க எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு தெய்வங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வங்களை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத விட, கண் மலர் நெத்தி பட்டையெல்லாம் கெட்டி அந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்யறாங்கல்ல, அனைத்து தெய்வமும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஒரு கல் மாதிரி வச்சிருக்கிறாங்க, நெத்தி கண் ஒரு கல் மாதிரி இருக்குது கடவுள், பக்கத்துல வந்து கண் மலர் மட்டும் வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி தெய்வத்தை பிடிச்சிக்கிங்க. கண்மலர் இல்லாமல், நெத்திப்பட்டை இல்லாமல், வீரப்பல் இது போ இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு மெதுவாக தான் சுலவாக தான் வேலை செய்யும். ஆனால் என் அன்னை திருக்கோவிலில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த என் அன்னை வந்து ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட கண்மலர் நெத்திப்பட்டை இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்குங்க. சரி, உங்களுக்கு குரு கேது சேர்க்கை இருக்குது, வருஷத்துல ஒரு தடவை என் அன்னை முத்தாரம்மன் திருக்கோயில் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். ஏன்னா இறைவன் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா குரு, பொதுவாகவே கடவுள், கேது ஞானம். என் அன்னை முத்தாரம்மன் திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை முத்தாரம்மனை அரசாட்சி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனின் அம்சம் பொருந்திய ஞான மூர்த்தீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவனின் அம்சத்தில் உள்ள சிவன் இருக்கிறார். அவருக்கு பேரு ஞானம், கேதுனா ஞானம். என் அன்னை வந்து அந்த சிவன்கிட்ட இருந்து வரங்களை வாங்கி என் அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. அந்த கோவில்ல வந்து நீங்க வழிபாடு செஞ்சாலும் இந்த குரு கேதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த ஒரு கோவில சாமி கும்பிட்டாலும் சரி, குகைக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கா கெட்டியா பிடிச்சிக்கங்க. குருனா கேதுனா குகை, குகைக்குள்ள போறோம், உள்ள போய் பார்க்குற அங்க ஒரு தெய்வம் இருக்குது, அங்க ஒரு ஜீவசமாதி இருக்குது, அங்க ஒரு ஒரு குத்துக்கல்லு மேல தான் சாமி வச்சிருக்கிறாங்க, ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது, ஓடி போய் கெட்டியா பிடிச்சிக்கங்க, அவர் தான் உங்களுக்கான தெய்வம். கோவிலுக்குள்ள போகும்போது ஆர்ச்சி மாதிரி, சின்ன ஆர்ச்சி மாதிரி இருக்குது, அதுக்குள்ள ஒரு கோவில் இருக்குன்னா, கோவில் வந்து இருக்கிறது ஒரு பத்தடி தூரம் தள்ளி இருக்குது, ஆனா அதுக்கு முன்னாலே ஒரு ஆர்ச்சி வளைவு வச்சிருக்கிறாங்க. அந்த வளைவை தாண்டி தான் கோயிலுக்குள்ள போகணும்னா கெட்டியா பிடிச்சிங்க, அது உங்களுக்கான கோவில். இப்படி நீங்க தேடி தேடி நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அதே சமயத்துல சுடுகாடு இடுகாடு அருகில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், ஆண் தெய்வமா இருந்தாலும் பெண் தெய்வமா இருந்தாலும் சரி, ஒரு சுடுகாடு இருக்குது, அதை தாண்டி தான் ஒரு கோ போனோம், அங்க ஒரு கோவில் இருக்குது, சிறப்பு கோவில் இருக்குது. இந்த கோவில் தாண்டி அதுக்கு அடுத்தால ஒரு சுடுகாடு இருக்குது, சுடுகாடுக்கு போக வேண்டியதில்லை. ஆனால் சுடுகாடு தாண்டி ஒரு கோவில் தாண்டி ஒரு சுடுகாடு இருக்குது, சுடுகாடு பக்கத்துல கோவில் இருக்குது, கெட்டியா பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி தெய்வங்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி வீடியோ முடிக்கிறேன். குரு கேது சேர்க்கை இருக்குன்னா, கேதுனா மலத்துவாரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்க மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துட்டே இருக்கலாம். சரி, இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு வரும்? குருனா தந்தை, சரிங்களா? குருனா ஜாதகரையும் எடுத்துக்கலாம், குழந்தையும் எடுத்துக்கலாம், தந்தையும் எடுத்துக்கலாம், தாத்தாவையும் எடுத்துக்கலாம். அப்போ தந்தை வயதில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற யாருக்காவது ஒருவருக்கு பைல்ஸ் பிரச்சனை இருக்குது, அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்க மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு பத்து முந்நூறு ரூபாய்க்கு மாத்திரை மருந்து இந்த மாதிரி விஷயத்தையும் செஞ்சுட்டே வரலாம். தெய்வ வழிபாடுன்னு நீங்க வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேதுன்னா கோவில்ல இறைவனுக்கு அபிஷேகங்கள் பண்ணி அந்த தீர்த்தங்கள் வெளியே வருமாங்க. கோமுகம், அதாவது பசுமாட்டோட பசுமாட்டோட யோனி மாதிரியே இருக்கும். இறைவன் அபிஷ இறைவனுக்கு அபிஷேகம் பண்றாங்க கருவறைக்குள்ள, அங்க இருந்து அந்த தீர்த்தங்கள் அப்படியே வெளியே வரும். வெளியே வர்ற அந்த யோனி மாதிரி இருந்து கோமுகத்துல வெளியே வருது பாருங்க. அந்த இடத்துல நீங்க தெய்வ அந்த இடத்த நீங்க தொட்டு வணங்குவது, அந்த தீர்த்தங்களை கொண்டு வந்து பிடிப்பது, வீட்டை சுத்தி தொளி வீட்டை சுத்தி தெளிப்பது, உங்கள் வீட்டுல எல்லா இடங்களும் தெளிப்பது, அதை நீங்க குடிப்பது, இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். கருவறைக்குள்ள தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோமுகம் பக்கத்துல வந்து அந்த தீர்த்தத்தை பிடிக்கும் போது அந்த கோ அந்த கோமுகம் நேரு மேல ஒரு சிலை சாமி சிலை வச்சிருப்பாங்க பாருங்க. அவரையும் கெட்டியா பிடிச்சிக்குங்க, அவரையும் கெட்டியா பிடிச்சிக்குங்க. சூப்பரா வேலை செய்யும் உங்களுக்கு. குறுகிய யோகத்தை கொடுக்கும். என் அன்னையின் திருக்கோயில முத்தாரம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோமுகத்துக்கு நேர் மேலே பார்த்தீங்கன்னா என் தாய் துர்க்கையம்மன் இருப்பாங்க. என் தாய் துர்க்கையம்மன் இருப்பாங்க. இதை நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஐந்துல கேது குரு பகவான் வீட்டில் மீனராசியில, அப்போ எனக்கு குரு கேது சேர்க்கை இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா தாயின் திருக்கோயில் வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே வந்தேன்னா அந்த கோமுகத்தை தொட்டு கும்பிட்டு அங்கே தீர்த்தம் பிடிச்சிட்டு மேலே எட்டி பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் இருக்கும். இந்த துர்க்கை அம்மன் அப்படிங்கிறது நான் பிறந்த திதிக்கு உண்டான அமைப்பு, என் திதி என் திதியின் தெய்வம். அப்போ தாயை வணங்கிட்டு வெளியே வந்து வரும்போது இதை வணங்கிட்டு வரும்போது எனக்கு நல்ல முன்னேற்றங்கள். இப்படி இதை இப்படி ஒரு சில விஷயங்களை வச்சு தான் நான் உங்களுக்கு ஆழமாக யோசிச்சு கொடுக்குறேன் பரிகாரங்கள். அடுத்து குரு கேது அப்படின்னாலே தலை, இது வந்து நான் எல்லாரும் சொன்ன விஷயம்தான், இதை நான் சொல்லிடுறேன். மனித உருவம் இல்லாம தெய்வங்கள் வந்து மிருகத்தலையோடோ, சரிங்களா, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிற எந்த தெய்வமா இருந்தாலும் குரு கேதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கிரா தேவி, சரிங்களா, வராக வராகமூர்த்தி பெருமாள், இது இது இந்த குரு கேது ஆண் ராசியில இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில இருந்தால் பெண் தெய்வங்களையும் சப்போர்ட் பண்ணும். சூப்பரா வேலை செய்யும். ஆண் ராசியில இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஆஞ்ச ஆஞ்சநேயர் விநாயகர், விநாயகர் பொதுவான தெய்வம், ஓம்கார மூர்த்தி, அவர் வந்து ஓரமா வச்சிடலாம், அது எல்லாரும் வழிபாடு செய்யறது. அப்போ ஆஞ்சநேயர், வராகமூர்த்தி, இது போன்ற தெய்வங்கள் பெண் தெய்வம், ஆண் தெய்வங்கள். இதுல பெண் ராசியில குரு பகவான் இருக்கிறார்னா பிரத்யங்கிரா தேவி, நரசிம்ம நரசிம்மன் நரசிம்ம அவதாரம் சம்பந்தப்பட்ட இப்படி மனித உருவம் இல்லாத விலங்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கக்கூடிய வாளோட இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்த்து நீங்க பிடிச்சீங்கன்னா சிறப்பு. வாளோட இருக்கிறது யார் இருக்கிறா? மிருகங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்க எல்லா தெய்வத்துக்கும் வாள் உண்டுல. ஆஞ்சநேயர், விநாயகர், நரசிம்மர் எல்லாருக்கும் வாள் உண்டுல்ல. இந்த மாதிரி தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கங்க. இது எல்லாரும் சொன்ன பரிகாரம் தான், இருந்தாலும் சரி சொல்லிடுமான்னு சொன்னேன், சரிங்களா. ஃப்ளோர்ல வந்துட்டு சொல்லிட்டேன். இது போன்ற தெய்வங்களை கெட்டியா பிடிச்சிக்கங்க. குரு கேது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அப்போ குரு கேது உங்களுக்கு ஜாதகம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக கடன் வரும், கடன் இருக்கும், கடன் உருவாகும். அந்த கடனை வந்து நீங்க சந்தோஷமா ஏத்துக்குங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்க குழந்தைகள் உங்க குழந்தைகளுடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயமும் குழந்தைக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அந்த கடனை வந்து இறைவன் உங்க உங்க தலையில சுமத்துறானே தவிர உங்களை கடன்காரனை ஆக்கி உங்களை கஷ்டப்படுத்தி நஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது இறைவனுடைய நோக்கம் அல்ல.
முப்பது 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 வருஷமா நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, பிறந்ததுலேருந்தே வழிபாடு செய்கிறீங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தாச்சு, உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு உள்ளே வந்துட்டு உங்கள் குரு கர்மாப்படி குரு கேது சேர்ந்துட்டு அப்படிங்கும் போது இறைவனுக்கு தெரியும்ல, சின்ன குழந்தையிலேருந்து நம்மளை விழுந்து விழுந்து விரதம் இருந்து கும்பிட்டு இருக்கிறானே, இவனை போய் நம்ம எப்படி கஷ்டப்படுத்துறது, சரி கடனை வாங்கி வைப்போம், கொஞ்சம் கடனை தூக்கி கொடுப்போம், கடனை கொடுத்து அந்த குழந்தையை காப்பாற்றிக்குவோம். ஏன்னா கேட்பீங்களா, எப்பா காசு பணம் போனால் கூட பரவாயில்லையப்பா, என் குழந்தைக்கு போய் பாதிப்பை கொடுத்துட்டே நீங்கள் கேட்பீங்கல்ல. அப்போ கடனை கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கடனை கொடுத்துட்டியப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது இறைவன் பதில் சொல்ல மாட்டான். ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு காலகட்டத்தில் ஒரு தசாபுத்தி மாறும்போது உங்களுக்கு சிந்தனை வரும். அடடா, இவ்வளோ கடன் இல்லாமல் இருந்தால் நம்ம குழந்தைக்கு பாதிப்பு வந்திருக்குமோ, குழந்தைக்கு அப்படி நடந்திருக்குமோ, இப்படி நடந்திருக்குமோ உங்களுக்கு சிந்தனையில் உதிக்கும். இதெல்லாம் சத்தியமாக நடக்கும், சரிங்களா? சத்தியமாக நடக்கும், செக் பண்ணி பாருங்க. அப்போ கடனோட நீங்க இருக்கும் பொழுது உங்கள் குழந்தை ஆயுளோட வாழும், குழந்தைக்கு நோய் இல்லாத வாழ்க்கை, குழந்தைகளுக்கு சிறப்பான வாழ்க்கை. இந்த அமைப்புக்கு வந்து நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு கேதுங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். குரு கேதுனா தங்கம். கடன் வாங்குறீங்க, தங்கத்தை வாங்கி வீட்டில் வைங்க. குழந்தைகளுக்கு தங்கம் வாங்குறீங்க, வாங்கி வீட்டில் வைங்க. அந்த குரு குருவால் வரக்கூடிய கடனை, குரு கேதுவால் வரக்கூடிய கடனை உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் நகையாகவோ, உங்கள் குழந்தை கௌரவத்துக்காக ஒரு நகையாகவோ, ஒரு இடமாகவோ, பொருளாகவோ நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா அது உங்களுக்கு குழந்தைகளுக்கு கடன் இருந்தாலும், குழந்தைகளுக்கு கடன் இருக்கட்டும் தப்பு இல்லை, கடன் இருந்தாலும் சொத்து இருக்குது, நகை இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஆனால் அது பிற்காலத்தில் அந்த குழந்தை வந்து உங்கள் காலத்துக்கு நீ நெருங்கும் போது உங்கள் கடனை நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ண முடியாமல் போகக்கூடிய சூழல் வந்தால் கூட நீங்கள் வாங்கி வச்ச சேர்த்து வச்ச அந்த கடன் சொத்து இருக்குல்ல, அதை வச்சு அந்த குழந்தை வந்து கொஞ்சோட கடன் இருக்கும் அடைச்சி விட்டு மீதி அந்த குழந்தை கடன் இல்லாமல் பிழைச்சிக்கும். இதுதான் உண்மை. குரு கேது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி, அதை நம்ம ஏற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக என்ன அப்படின்னாச்சுன்னா, இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச அனுபவப்படி இதுதான் நான் சொல்கிற விஷயம். இன்னும் பத்து வருஷம் கழிக்கும் போது இதே அமைப்பில் தான் நான் பேசுவேன். ஆனால் இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு நிற்கும். ஆனால் குரு கேது ஆரம்பத்தில் கொடுக்கக்கூடிய விஷயம் இதுதான், சரிங்களா? அப்போ குரு கேதுக்கு இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. பொருளாதார முன்னேற்றங்கள், பொருளாதார இழப்புகள் உங்கள் குடும்பத்தில் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மெ இந்த மெடிக்கல் பரி பரிகாரம் சொன்னால குழந்தை பரிகாரம், அதை மறக்காமல் எடுங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.